கமலஹாசனை வந்து இன்னைக்கு விஜய்க்கு வந்திருக்கக்கூடிய கூட்டங்கள், அதே சமயம் அது ஏன் எந்த சூழல்ல வந்தது, யார் வந்திருக்காங்க என்பது சம்பந்தப்படுத்தி பார்க்கும் அளவுக்கு ஆழமான செய்திகள் karupalaniappan போய் சேரலன்னு. அவர் வந்து அந்த போன காலத்திய எல்டர்ஸ் உலகத்துல மட்டும் இருக்கார் போல, முதியவர் உலகத்துல. ஆனா விஜய்க்கு பின்னால வந்ததெல்லாம் வந்து இளையோர் உலகம். அந்த உலகத்தை பற்றி அவருக்கு வந்து தெரியாம போச்சுங்கிறது ஆச்சரியமா இருக்கு. முக்கியமாக ஒன்று மாட்டியிருக்கார். அவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினரான உடனே அடுத்த ஒரு வாரத்தில் யாரை போய் பார்த்தார்? டெல்லியில் இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் போய் பார்த்தார்.
ஆமா,
பார்த்து என்ன பேசியிருந்தார் தெரியாது. திமுக கூட்டணிக்கு வந்து சொல்லணும்ல, தெரியாது. டெல்லியா போட்டாங்களா திமுக சார்பு ஊடகங்கள்ல? இல்லை. அதுக்கப்புறம் சென்னை வந்து இறங்குறாரு. இறங்கினோடனே கொண்டு போய் மைக்க நீ பண்றாங்க. ஓட்டு திருட்டு நடந்திருக்க, பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்துறாரு அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொல்றாரு ரொம்ப தெளிவா, எனக்கும் கூட தான் என் ஓட்டு கூட தான் இல்லாமல் போயிடுச்சு, ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல என் பேர் கூட இல்லாமல் போச்சு, அப்புறம் போய் சொன்னேன் மாற்றினேன். இது சின்ன விஷயம். தமிழ்நாட்டில் இருந்து யாரு என்பதை திமுகவை பொறுத்தவரை பதில் சொல்லல. மம்தா பதில் சொல்லிட்டாங்க, எங்களுடைய கட்சியிலிருந்து யாரும் இல்லை. கெஜ்ரிவால் பதில் சொல்லிட்டாரு, எங்கள் கட்சியிலிருந்து யாரும் இல்லை. உத்தவ் தாக்கரே பதில் சொல்லிட்டாரு, உத்தவ் தாக்கரே எங்கள் கட்சியிலிருந்து யாரும் இல்லை. ஆனா திமுக மட்டும் இதுவரை பதில்.
பதில் சொல்லாததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அப்ப யாராவது நம்ம ஆளுங்களே தான் போட்டாங்க மாத்தி, அதை நம்ம சொல்லக்கூடாது வெளியே. உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து துணை முதல்வராக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அடுத்து வரப்போகிற தேர்தலில் நிறைய இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் 40-50 வேட்பாளர்களை அவர் கொண்டு வந்துருவார் உள்ளுக்கு தனக்கு வேண்டியவங்களை என்ற கருத்து பரப்பப்படும் பொழுதும் அதை வந்து செரிக்க முடியாத சூழல் முதியவர்களாக இருக்கக்கூடிய திமுக தலைவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
arasiyal kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் TSS மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். திமுக மேடையில் பேசும்போது karupalaniappan அவர்கள் மறைமுகமா வந்து கமலஹாசன் அவர்களை தாக்கி பேசியிருக்காரு. நான் vijay அவர்களை வந்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன், அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு அவர் நம்மகிட்டே வருவார் ராஜ்யசபா சீட்டுக்காக அப்படின்னு சொல்லும்போது கமலஹாசன் அவர்களை அவர் அசிங்கப்படுத்தி விட்டதாகவும் அதற்கு வந்து சிநேகன் அவர்கள் உடனடியாக பதிலடி கொடுத்திருக்காரு, தேவையில்லாம வந்து கூட்டணிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, karupalaniappan வந்து திமுக சார்பாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கார் என்பது பகிரங்கமாகத்தான் இருக்கார்.
ஆமா,
அவர் ஆண்டு பலவாகவே திமுக ஆதரவாகத்தான் பேசியிருந்தார். இந்த தொலைக்காட்சிகள் வந்து விவாதங்கள் நடத்துவதற்கு முன்பே கூட அவர் தனியாக வந்து ஜனநாதன் அந்த அமீர் அவங்க கூட மத்தியில் பேசும்போது அவர் திமுக சார்பாக தான் நாங்கள்லாம் இருந்திருக்கோம் அப்படி பேசிகிட்டு இருப்பார். அவர் வந்து அதனால் திமுக சார்பாக அவர் திமுக மேடையில் பேசுகிறாரு. vijay தான் இன்றைக்கி ஒரு ஃபேக்டரி. இவரும் திரைத்துறையிலிருந்து வராரு, அவரும் திரைத்துறையிலிருந்து வராரு. அதனால வந்து அநேகமாக ஒரே துறையில், அது குறிப்பாக திரைத்துறை மாதிரி பிரபலப்படுத்தக்கூடிய துறையில் உள்ளவங்க ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்ச அளவு தாக்கிட மாட்டாங்க.
ம்.
அப்படி ஒன்று இருக்குது. vijay விஷயத்தில் சொல்லும் பொழுது இப்படி சொல்லிட்டார், அது நாளைக்கு நம்மகிட்ட வந்துடுவார் ராஜ்யசபா கேட்டு. இது உண்மையாகவே கமலஹாசன் ஏற்கனவே இருந்து அப்படி வந்தது என்பதாக காட்டலாம். என்னன்னா, கமலஹாசன் திமுகவுக்கு எதிராக நின்றார் தேர்தலில் என்பதும், அதே சமயத்தில் வந்து திமுக வெற்றின்னு சொன்னால் டிவியை உடைச்சார் என்பதைத்தான் வெளியே அவர் கொண்டு வந்து போட்ட பிரபலம்.
ம்.
அப்படி உள்ளவர் வந்து திமுகவுக்கு சார்பாக போனது என்பது, மாநிலங்களவை வாங்கிக்கிட்டு போனது என்பது, அதனால அவரை தான் சொல்கிறாருன்னு கமலஹாசன் கட்சி மக்கள் நீதி மையத்தைச் சேர்ந்த சிநேகன் நினைச்சிட்டாரா? அவரும் திரைத்துறையில் உள்ள பாடகர் தான்.
ம்.
கூட்டணி கட்சி ஏன் வம்பு பண்ணுறீங்கன்னு சிநேகன் கேட்குறாரு. இல்லை கூட்டணிக்குள்ளே ஏன்,
ஆமா. இந்த karupalaniappan மறைமுகமா பேசினாரு. அதற்கு வந்து பதில் சொல்லும் விதமா வந்து அமைச்சர் பெரிய கருப்பன் ஓப்பனா என்ன சொன்னார்னா, கமலஹாசன் வந்து பெரிய அளவுல வரணும்னு கட்சி ஆரம்பிச்சாரு, ஆனா முடியல, திமுகவோட வந்துட்டாருன்னு சொல்லும் போது அவர் வெளிப்படையாவே சொல்றாரு இல்லையா?
அதாவது karupalaniappan சொன்னதற்கு பொழிப்புரை எழுதிட்டார்.
ஆமா, விளக்க உரை.
அந்த இடத்துல விளக்க உரை கொடுத்துட்டார் பெரிய கருப்பன், அம்பலப்படுத்திட்டார் விஷயத்தை.
ஆமா, ம். ம்.
அதனால சிநேகன் வந்து ரியாக்ட் பண்ணுறார், எதிராக சொல்கிறார்.
ம்.
இது வந்து கமலஹாசனை வந்து இன்னைக்கு விஜய்க்கு வந்திருக்கக்கூடிய கூட்டங்கள், அதே சமயம் அது ஏன் எந்த சூழலில் வந்தது, யார் வந்திருக்காங்க என்பது சம்பந்தப்படுத்தி பார்க்கும் அளவுக்கு ஆழமான செய்திகள் karupalaniappan போய் சேரலன்னு அர்த்தம். அவர் வந்து அந்த போன காலத்திய எல்டர்ஸ் உலகத்தில் மட்டும் இருக்கார் போல, முதியவர் உலகத்தில். ஆனால் விஜய்க்கு பின்னால் வந்ததெல்லாம் வந்து இளையோர் உலகம். அந்த உலகத்தை பற்றி அவருக்கு வந்து தெரியாமல் போச்சுங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. பல விஷயம் தெரியும் அவருக்கு. அதாவது ஒவ்வொரு தலைமுறைக்கும் எப்பொழுதுமே வேறுபாடு இருக்கும். ஒரு தலைமுறைக்கும் இப்போது எங்கள் தலைமுறைக்கும் அடுத்த உங்கள் தலைமுறைக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும், இடைவெளி. எங்கள் அப்பா தலைமுறைக்கும் எங்களுக்கும் ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கும். தலைமுறை இடைவெளி எப்பவும் உள்ளது தான். ஆனால் இந்த தலைமுறை இருக்குல்ல, இன்னைக்கு வந்து விஜய்க்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய 2K கிட்ஸ்ன்னு சொல்வதோ அல்லது நான் இந்த ஜென்சின்னு சொல்வதோ, இந்த தலைமுறை இருக்குத, இது வந்து வேறுபட்ட தலைமுறை. இது வந்து டிஜிட்டல் தலைமுறைன்னு அழைக்கணும் இதை. ஏன்னா இந்த தலைமுறையை சேர்ந்தவர்கள் எல்லோருமே என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே உலகம் பூராவே இந்த தலைமுறையுடன் நீங்கள் ஊடாடல் செஞ்சீங்கன்னா, இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா தெரியும். அவங்க வந்து தந்தைகளை பார்த்து ஒவ்வொருத்தரும் குடும்பத்தில் daddy you don't know எனிதிங்னு சொல்கிறாங்க. இந்த தலைமுறை சொல்கிற வார்த்தை அது பொதுவாக சொல்கிறாங்க எல்லோருமே. அப்போ அவங்க நம்புகிறாங்க, அவங்க வந்து நம்புகிறாங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் சரி அவங்களுக்குள்ளேயும் சரி பேசிக்கிறாங்க. இன்ஸ்டாகிராமை மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க அவங்க அவங்களுக்குள்ள உள்ள இன்ட்ராக்ஷன்ஸுக்கு. அவங்க வந்து இந்த முதியவர்களுக்கு வந்து ஒன்றும் தெரிய மாட்டேங்கு, நாம் யதார்த்தத்தில் பார்க்கறத என்று அவங்க நம்புகிறாங்க. அது கிட்டத்தட்ட உண்மையும் போலத்தான் மொரார்லஸ் இருக்குது நிறைய. ஆனால் அவர்கள் நம்புவது எதை என்று சொன்னால் வந்து கூகுள் ஆண்டவர். அது வந்து எப்படி கொண்டு விடும் கூகுள் ஆண்டவர் என்பது அவங்க வந்து உணர வேண்டிய தேவை இருக்குது. அதாவது மனிதன் கருவியை உருவாக்குறான், மனிதன் தான் கருவியை கையாளணும், கருவி மனிதனை கையாளக்கூடாது இல்லை. சில பேர் ஜிபிஎஸ்ஸை போட்டுக்கிட்டு முட்டுச்சந்தில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க இல்லையா? அதனால் அதை முழுமையாக எக்ஸ்க்ளூசிவாக அதையே சார்ந்திருப்பது இன்டர்நெட்டை, இணையத்தை என்பது வந்து உங்களுக்கு விவரங்கள் கிடைக்காது. தப்பான செய்திகள் கூட அதில் யாராவது ஏற்றி விட்டால் வந்துடும். அவர்கள் வந்து முதியவர்கள்ட்டிருந்து வரலாற்றையும் கற்றுக்கணும், இணையத்தின் மூலம் தாங்கள் திரட்டிய தரவுகளிலிருந்தும் விஷயங்களை பார்க்கணும். அது அந்த முழுமை பெற்றாங்களா தெரில. ஆனால் அவர்கள் தான் அப்படியே ஒரு பெரிய படை போல், கண்டிஜென்ட் போல் வந்து விஜய்க்கு பின்னால் வராங்க. அவர்கள் இளைஞர்கள் முன்னால் வர்ற படை. அது தவிர விஜய்க்கு பின்னால் வந்து வேறு யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்குன்னாவது karupalaniappan போன்றவர்கள் சிந்திக்கணும். என்ன திரைத்துறையில் கதை எழுத, ஸ்கிரிப்டு எல்லாம் எழுத, இயக்குனர், டைரக்டர் எல்லா வேலையும் தெரிஞ்சவர் அவர். அவர் அதனால் பறந்து பார்க்க வாய்ப்பு இருக்குது. அவர் திமுக கூடுக்குள்ளே மட்டுமே இருந்துக்கிட்டு உலகத்தை பார்க்கக்கூடாது. உலகத்தை வெளியிலேருந்து பார்த்து அவருடைய திமுகவுக்கு அவர் உதவலாம். அது வந்து திமுகவுக்கு நல்லது, அவருக்கும் நல்லது. இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். அவர் விஜயை வந்து அவ்வளோ சீப்பாக நினச்சிட்டாருன்னு சொன்னால் பிழை. விஷயம் என்னென்னா, திமுக அதிமுக மாறி மாறி வர்றாங்களே ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறாங்க. அது வேணாம் என்று வெறுப்பவர்கள் தான் வந்து vijay பக்கம் வராங்க. அவங்க வந்து பெரியவர்களாக கூட இருக்கலாம். இங்கே வந்து ஏற்கனவே நான் வழக்கமாக சொல்வது போல் ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதிமுக பின்னால் போனவங்க, பாமக பின்னால் போனவங்க, விஜயகாந்த் பின்னால் போனவங்க எல்லாமே திமுக அதிமுக வேண்டான்னு சொல்கிற ஒரு வாக்கு வங்கி தான். அது எல்லாமே seeman பின்னால் வந்தவங்க எல்லாம் ஒரு கணிசமாக. இப்படியாக எல்லாமே vijay நோக்கி வருது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கொஞ்சம் மேலே ஏறுது விஜய்க்கு. அந்த இளைய வாக்கு வங்கியை நீங்கள் நேராக பகைச்சிக்கிட்டா, எதிராக பேசிட்டா மேலும் அவர்கள் வீறு கொண்டு எழுவாங்க. வீறு கொண்டு எழும்பொழுது அவங்க வளர்ந்துருவாங்க மேலும் மேலும். அதனால் பகைக்கக்கூடாது என்றும் திமுக தரப்பில் வந்து சிந்திக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டமும் அவர் பேசக்கூடிய விஷயங்களும் நேரடியாகவே திமுக ஆட்சிக்கு எதிராக என்ன தெரிக்குதுங்கிறதுனால அவங்களால பதில் சொல்லாமல் இருக்கவும் முடியலை. பதில் சொல்லவும் கூடாதுன்னு விரும்புகிறாங்க, பதில் சொல்லாமல் இருக்கவும் முடியலை. ஒரு தவிக்கிறாங்க திமுக ஆட்சியாளர்கள் வந்து. இன்றைக்கி edapadi கூட அவ்வளோ தவிக்கலை, இங்கே வந்து ரொம்ப தவிக்கிறாங்க. அதுதான் அதுதான் karupalaniappan மூலமும் வெளிப்படுற கதையார்.
குறிப்பா கமலஹாசன் அவர்கள்ட்ட இந்த மாதிரி திரையிலிருந்து வரவங்களுக்கு வர கூட்டம் வந்து ஓட்டா மாறுமான்னு கேட்கும்போது அவர் யாருக்கும் மாறாது, ஏன் நான் உட்பட எனக்குமே மாறாது, விஜய்க்கும் கேட்கும்போது vijay மட்டும் அதுக்கு என்ன விதிவிலக்கான்னு கேட்கிறார் இல்லையா? இது வரைக்கும் வந்த சமீபத்துல வந்த நடிகர்களுக்கும் அரசியலுக்கு வந்த நடிகர்களுக்கும் விஜய்க்கு என்ன வேறுபாடா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, கமலஹாசன் வந்து இன்னைக்கு திமுக முகாமில் இருக்கார்.
ம்.
திமுகவால் மாநிலங்களவை கொடுக்கப்பட்டிருக்காரு. அதனால் அவர் இப்படி தான் பேசணும். அவருக்கு எப்படி பேசணும் நம்ம இருக்கிற இடத்துல இருந்துன்னு தெரியாதா என்ன?
ம்.
அதனால அப்படி பேசுகிறார். அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மக்கள் நீதி மையத்துக்கு போகிறாருங்கிறாங்க, அங்கே போய் நிர்வாகிகளை சந்திக்கிறாருங்காங்க. நமக்கு வந்திருக்கிற கூட்டம் காணாது, நம்ம இன்னும் நீங்கள் வேலை செய்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு பேசுகிறார்.
ம்.
அப்போ அவங்க கேட்குறாங்க, மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் நாம் ஆட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்காங்க. உடனே இவர் வந்து அப்படி போராட்டங்கள் எல்லாம் பண்ணணும்னு சொன்னால் நம்ம வந்து இன்னும் மேலும் விரிவாக்கணும், இன்னும் நீங்கள் வந்து நிறைய கூட்டம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ அவர்களையும் விட்டு கொடுக்க முடியல. திமுகவை எதிர்த்து பண்ணவும் கூடாது ஒரு பக்கம், ஆனால் திமுக முகாமில் இருக்கிறோம் என்பதனால் திமுகவுக்கு ஆதரவாகவும் இருக்கணும். மாவட்ட பொறுப்பாளர்கள் கேட்குறாங்க என்பதற்காக ஆட்சிக்கு எதிராகவும் நியாயத்துக்காக போராடுவோம்னு சொல்லி ஆகணும். அவருக்கு பாருங்க, மாவட்ட பொறுப்பாளர்களுடைய இல்லை ரெண்டு மட்டும் இல்லை, முக்கியமாக ஒன்று மாட்டியிருக்கார்.
இக்கட்டான சூழல்ல மாட்டிக்கிட்டாரா?
அவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினரான உடனே அடுத்த ஒரு வாரத்தில் யாரை போய் பார்த்தார்? டெல்லியில் இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் போய் பார்த்தார்.
ஆமா.
பார்த்து என்ன பேசியிருந்தார் தெரியாது. திமுக கூட்டணி வந்து சொல்லணும்ல, தெரியாது. எதுலையாவது போட்டாங்களா திமுக சார்பு ஊடகங்களில்?
ம்.
இல்லை. அதுக்கப்புறம் சென்னை வந்து இறங்குறார். இறங்கினோடனே கொண்டு போய் மைக்கை நீ பாட்டுறாங்க ஊடகவியலாளர். அப்போ அவர் பதில் சொல்கிறார். என்ன கேட்குறாங்க? இந்த திருட்டு, ஓட்டு திருட்டை பற்றி கேட்காங்க. ஓட்டு திருட்டு நடந்திருக்க, பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்துகிறாரு ராகுல்னு கேட்காங்க. இவர் வந்து ஆதரித்து தானே பேசணும், ஆழமாகவும் பேசணும்.
ஆமா.
அவர் ஏதாவது வந்து ஆழமாக பேசிட்டாருன்னா உங்களுக்கு புரியாமல் ஆயிடலாம், அது வேறு விஷயம். ஆனால் அவர் சொல்கிறார் ரொம்ப தெளிவாக, எனக்கும் கூட தான் என் ஓட்டு கூட தான் இல்லாமல் போயிடுச்சு, ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் என் பேர் கூட இல்லாமல் போச்சு, அப்புறம் போய் சொன்னேன் மாற்றினேன், இது சின்ன விஷயம் அவன்கிட்ட
அந்த குற்றச்சாட்டை நீர்த்து போக வைக்கிறாரு.
நீர்த்து போயிட்டார்.
ம்.
அதாவது இது வந்து திமுகவால் மாநிலங்களவை கொடுக்கப்பட்ட ஒருவர், திமுக கூட்டணியை இந்தியா கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய ஒருவர், அதுவும் ஒரு பிரபலம், அவரை வைத்து தமிழ்நாடெங்கும் பரப்புரைக்காக எதிர்பார்க்கும் திமுக தலைமை, அவர் இன்னைக்கு இந்தியா முழுக்க ஓட்டு திருட்டு என்பதைத்தான் வைத்து ராகுல் காந்தி அதை முன்முயற்சி எடுத்து கையில் எடுத்த ஒரே காரணத்தினால் பீகாரில் பெரும் அளவுக்கும் அதை ஒட்டி முழு துணைக்கண்டம் எங்கும் modi க்கு எதிராக கொண்டு போயிருக்கிற ஒரு செய்தியில் அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு நீர்த்து போக வச்சா எந்த பக்கம்?
ம். ம்.
மாநிலங்களவை கொடுத்தவர்கள் பக்கமா, போய் சந்தித்த தலைமை அமைச்சர் பக்கமா அப்படின்னு கேள்வி.
ம்.
சாதாரணமாக சென்னையில் உள்ள பிரச்சனையாக கேட்போம், அரசியல் இல்லாதான்னு நினச்சிக்கிட்டு இவங்க தெருநாய்கள் பிரச்சனை பெருசாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் பதில் சொல்கிறார். கழுதைகளை காணவில்லை என்று யாராவது போராடுகிறார்களா, கேட்கிறார்களா அப்படிங்கிறார். குழம்பிட்டாங்க, கேள்வி கேட்டாங்க. அதனால் அவர் சொல்வதிலிருந்து அந்த விஷயங்களை எடுக்கக்கூடாது. அவர் வந்து இவ்வளவு இக்கட்டான சூழல் இருக்கார். மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் திருப்திப்படுத்தணும், தங்களுக்கு மாநிலங்களவை கொடுத்த திமுக தலைமையும் திருப்திப்படுத்தணும், இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு பிரதமருடைய ரோலையும் திருப்திப்படுத்தணும்.
துணை குடியரசு தேர்தலில் இந்தியா கூட்டணி சார்பா வந்து பலருமே மாத்தி வாக்களிச்சாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும்போது சிலர் வந்து கமலஹாசன் மேலே சந்தேகம் எழுப்புனாங்க இல்லையா?
அவரையும் எழுப்புவாங்க. அதற்கப்புறம் வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியே போகிறாங்கன்னு சில பேர் சொல்கிறாங்களே, அவங்களையும் எழுப்புவாங்க.
ம்.
எல்லாம் எழுப்பினாங்க, இல்லைன்னு சொல்லலை. திமுக கட்சிக்குள்ளேயே சிலரை பற்றி சொன்னாங்க, அவரா இவரான்னு.
ம்.
யாருன்னு இதுவரை கண்டுபிடிக்கல.
ஆமா.
ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சு, துணை குடியரசுத் தலைவராக பாஜகவின் வேட்பாளருக்கு சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களித்ததில் என்ன, தமிழ்நாட்டிலிருந்து யாரு என்பதை திமுகவை பொறுத்தவரை பதில் சொல்லலை. மம்தா பதில் சொல்லிட்டாங்க, எங்களுடைய கட்சியிலிருந்து யாரும் இல்லை.
ம்.
கெஜ்ரிவால் பதில் சொல்லிட்டாரு, எங்கள் கட்சியிலிருந்து யாரும் இல்லை. உத்தவ் தாக்கரே பதில் சொல்லிட்டார், உத்தவ் தாக்கரே எங்கள் கட்சியிலிருந்து யாரும் இல்லை. ஆனால் திமுக மட்டும் இதுவரை பதில் சொல்ல.
பதில் சொல்லாததுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அப்போ யாராவது நம்ம ஆளுங்களே தான் போட்டாங்க மாற்றி, அதை நம்ம சொல்லக்கூடாது, வெளியே சொன்னால் பெரிய பிளவு உடனடியாக வந்துடும், காலப்போக்கில் வர வேண்டிய பிளவு எப்படின்னு நினச்சிட்டாங்களான்னு தெரில.
ம்.
அதாவது திமுகவுக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், பிளவுகள், திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், பிளவுகள், இதை அதிகமாக பேசக்கூடாது வெளி உலகில். அதிமுகவிலிருந்து எப்போவோ வெளியே போனவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள், அவர்களுடைய ஒன்றிணைப்பு என்பதை பற்றி அதிகம் பேசணும். அதிமுக கூட உள்ள கூட்டணியில் பாஜக கூட உள்ள முரண்பாடு, மற்றவர்களுடன் உள்ளது, மற்றவர்கள் சேர்வார்களா இல்லையா, அதை அதிகம் பேசணும். இதுதான் வந்து இன்னைக்கு விதிக்கப்பட்ட ஒரு விதியாக அல்லது வழிகாட்டல் முறையாக ஊடகங்களுக்கு சொல்ல கொடுக்கப்படுதா என்னன்னு புரியல.
ம்.
இப்படி இருக்குது. ஆனால் கருத்துரிமை மறுப்பை modi தான் அதிகம் செய்கிறார். அது பேர் கோதி ஊடகம் என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியவங்கள்ட்ட நான் உங்களுக்கு போட்டியாளர், கருத்துரிமையை அதிகமாக கழுத்தை பிரித்து நெரிப்பது மோடியா அல்லது ஸ்டாலினா என்று காட்டணும்னு திமுக தலைமை நினைக்குதுங்கிறது பகிரங்கமான இங்கே வந்திருக்கக்கூடிய உண்மை.
ஸோ அதே போல் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சி சிவா அவர்கள் பேசும்போது இடையில senthil balaji வரும்போது கூட்டத்தில் இருக்கவங்க எந்திக்கிறாங்க. கொஞ்சம் அவர் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் ஆகி வந்து மேடையிலே வந்து அவருடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துறாரு. senthil balaji அவர்களும் சால்வை போடும்போது மன்னிப்பு கேட்கிறார் இல்லையா?
இல்லை, அதாவது திருச்சி சிவாவை பொறுத்தவரை அவர் எல்டர், முதியவர், senthil balaji யங்கர்.
ம். ம். ஆமா.
அப்போ இளையோருக்கும் முதியவருக்கும் முரண்பாடு இருக்கிறதா என்று பார்த்தீங்கன்னா, திமுகவுக்குள் இருக்கும். உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து துணை முதல்வராக்கும் பொழுதும், உதயநிதி ஸ்டாலின் அடுத்து வரப்போகிற தேர்தலில் நிறைய இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லும் பொழுதும், உதயநிதி ஸ்டாலின் 40-50 வேட்பாளர்களை அவர் கொண்டு வந்துடுவார் உள்ளுக்கு தனக்கு வேண்டியவங்களை என்ற கருத்து பரப்பப்படும் பொழுதும், அதை வந்து செரிக்க முடியாத சூழல் முதியவர்களாக இருக்கக்கூடிய திமுக தலைவர்களுக்கு இருக்கத்தான் செய்யும், இருந்தாகணும். இல்லைன்னு சொன்னால் இயற்கைக்கு புறம்பு. ஏன்னா திமுகவை பொறுத்தவரை மாவட்ட செயலாளர்கள் வந்து முக்கியமான பங்கு. அதிமுகவிலையும் அப்படித்தான் என்றாலும் திமுகவில் அது அதிகமாகவே சொல்லலாம். கலைஞர் காலத்தில் குறுநில மன்னர்கள்னே சொல்லுவாங்க மாவட்ட செயலாளர், அந்த அளவுக்கு. அப்படி இருப்பவர்கள் என்ன, தங்களுடைய மாவட்டத்தில் இருக்கும் தொகுதிகளில் தாங்கள் தான் வேட்பாளர்கள் போடணும்னு நினைப்பாங்க. அவங்க தயார் பண்ணி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இளைஞர்களை போடுங்க, அங்கே ஒரு 2 பேர் போடுங்க, 3 பேர் போடுங்க உங்கள் ஏரியாவில் என்று சொன்னால், இவங்க 6 பேரில் 3, 9ல் 3ன்னு சொல்லிவிட்டு இவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிரும். அப்போ இவர்கள் தேர்வு செய்ய முடியாமல் தங்கள் வேட்பாளர்களே ஆயிடுவாங்க. அதனால் இயல்பாகவே அவங்க என்னப்பா வந்து அவர் மாட்ட வந்து உள்ளே வந்துக்கிட்டு நிறைய பேரை கொண்டாட பார்க்குறாரு, நம்ம மாவட்டத்தில் நம்ம இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்டு என்ன நாம் வந்து கட்டுப்பாட்டில் வைக்க முடியல என்று கோபப்படுவதோ, அதனால் அவர்கள் விலகி நிற்பதோ, அல்லது அவர்களுக்குள் சிந்தனை ரீதியில் விலகல் வருவதோ ஆப்வியஸ், இயல்பாக நடக்கும்.
அந்தந்த மாவட்ட சீனியர்ஸை மீறி வந்து வேட்பாளர் போட்டோம்னா அவங்க உள்ளடி வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது தெரியும் இல்லையா அவங்களுக்கும்?
அது அப்புறம், அதுக்கப்புறம் அது. ஆனாலும் என்ன நிர்பந்தம் பண்ணி திமுக வேண்டிய ஊழியர்கள் இருக்காங்கள, கீழே உள்ள ஊழியர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, நிறைய விமர்சிப்பாங்க. கடைசி 2 மாதம் இறங்கி கட்சிக்காக வேலை செஞ்சிருவாங்க. இது திமுக இருக்கிற ஒரு கல்ச்சர், புரியுதுங்களா? அதனால அதை நம்பி தலைமை இருக்கும். ஆனால் இப்போ இது போன்ற முரண்பாடுகளை முதியவர்னு பட்டியலில் பார்த்தீங்கன்னா KN Nehru அவருக்கு விசுவாசமாக, KN நேருவுக்கு விசுவாசமாக, ஐ பெரியசாமி அவருக்கு நெருக்கமாக பெரிய கருப்பன், அதே போல ஏற்கனவே பிரதமருடைய தலையீடு என்றெல்லாம் ஊரில் சொல்லப்படும் பொழுது அதனால் என்ன பதவி இழந்த, கட்சியில் துணை பொதுச்ச பதவி இழந்த பொன்முடி, அதே போல் அங்கே பொன்முடி இடத்தில் பொன்முடியால் வரவழைக்கப்பட்டு பொறுப்பு காரர் என்று கட்சியில் கொண்டு வரப்பட்ட MRK Panneerselvam, இவர்களெல்லாம் இதே போல சிந்திக்கிறாங்க. இயல்பாகவே உதயநிதியினுடைய உள்நுழைவு பலரையும் கொண்டாடும் பொழுது எங்கள் மாவட்டத்தில் எங்களுடைய அதிகாரம் போய்விடும் அல்லது குறைந்துவிடும் அல்லது என்ன உடைக்கப்படும் என்பதாக நம்புகிறாங்க. அதனால் இவர்களெல்லாம் ஒன்றா இருக்காங்க என்ற கருத்து வந்துக்கிட்டு தான் இருக்கு.
அப்படி வரும்பொழுது முதியவர் என்ற பட்டியலில் திருச்சி சிவாவையும் சேர்த்துக்கிடுவாங்களா, senthil balaji இளையோர் என்ற பட்டியலில் சேர்த்தா அப்படின்னா திருச்சி சிவா அப்படி அவங்க கூட ஒட்டுறவரே கிடையாது.
knnehru அந்த டீம்ல
பச்சையாக knnehru கூட ஒட்டுறவர் கிடையாது.
ஆமா, ம்
ரெண்டு பேரும் திருச்சிக்காரங்க. நீங்கள் வந்து இளையவர் உதயநிதி கூடயே இருக்கக்கூடிய மகேஷ் வந்து அவர் மட்டும் திருச்சியில் தான் இருக்காரு தானே ஒட்டுறாரான்னு கேட்டால் அவர் ஒட்ட முடியாது.
ம்
மகேஷுக்கு இடம் இல்லை என்பதாக அன்பில் மகேஷே உணரும் அளவுக்கு தான் KN நேருவினுடைய அணுகுமுறை. அதனால் KN நேருவினுடைய சாம்ராஜ்யம் என்பது இன்று வரை 9 தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர்களை தீர்மானிப்பேன் என்ற அளவுக்கு. அதனால் திருச்சி சிவா செந்தில் பாலாஜியுடன் என்ன வந்திருக்கக்கூடிய அந்த உரசல் இருக்குல்ல, அது முதியவருக்கும் இளையவருக்கும் உள்ளதாகவே இருந்தாலும் அது திமுக முழுக்க வந்திருக்கக்கூடிய முதியவர்களுக்கும் வரக்கூடிய இளைஞர்களுக்கும் உள்ள முரண்பாடு அல்ல. அப்படி பார்க்கவே முடியாது. ஏன்னா திருச்சி சிவா தான் சேர மாட்டார். திருச்சி சிவா இயல்பாகவே நல்ல பேச்சாளர், மிகச்சிறப்பாக வரலாற்றை சொல்லக்கூடியவர், நிறைய படிக்கக்கூடியவர், ஒரு இன்டலெக்சுவலாக கருதக்கூடிய படக்கூடியவர், 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து பவனி வருபவர். அதனால் அப்படிப்பட்ட திருச்சி சிவா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது senthil balaji வரும் பொழுது இவங்க எந்திரிச்சு நின்னாங்களே ஒரு விசுவாசத்துக்காக, செந்தில் பாலாஜியிடம் உதவி வாங்கிய விசுவாசத்துக்காக மேடையிலும் சரி கீழையும் சரி எந்திரிச்சு நின்னது என்பது இவர் வந்து இயல்பாக இயற்கையாக வெடிச்சது தான் அந்த வெடிப்பு. அப்படி தான் வெடிச்சார், அந்த ஸ்பாட்டில் தான் வெடிச்சது.
ஓகே.
அப்படி தான் அதை பார்க்கணும். அதற்கு பதில் தான் senthil balaji வந்து மன்னிப்பு கேட்டவுடன் செந்தில் பாலாஜியை புகழற மாதிரி முத்தமிழ் மாநாடு நடந்து முடிந்த பிறகு அதே karur இல் உடனடியாகவே நீங்கள் கூட்டத்திற்கு வாருங்கள் என்று என்னை அழைத்தார் senthil balaji. நான் வந்தால் எப்படி கூட்டம் வரும், இப்பொழுதுதானே முத்தமிழ் மாநாடு நடந்திருக்குன்னு கேட்டேன். இல்லை, அதில் பாதி கூட்டமாவது கொண்டு வர்றோம் என்று உறுதி சொன்னார் என்பதையும் பெருமையாக சொன்னவர் அதே இடத்துல அதற்கு பிறகு சிவா.
ம் திருச்சி சிவா.
அதாவது அதை புண்படுத்தப்பட்டிருந்தால் அதை சரி செய்துட்டார், இயல்பாக வெடித்ததை.
ம்
அதனால திமுகவுக்குள் பரவலாக பேசப்படக்கூடிய முதியவர்களுக்கும் இளையோர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைக்கோடு என்ற சீன நெடுஞ்சுவர் இருக்க, அதில் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இல்லை திருச்சிவான்னு சொல்றதுக்காக.
ம் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், தொடர்ந்து பேசலாம். உங்க நேரத்தை ஒதுக்கி சமகால அரசியல் தொடர்பாக பல்வேறு விஷயங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.